ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1939வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் பத்து 9ஆம் திருமொழி. அதாவது கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு பாடிய திருமங்கையாழ்வார் மிகவும் மாந்தி மாந்தி அனுபவித்த கண்ணனெம்பெருமானின் அவதார லீலைகளில் ஈடுபட்டு பாடிய திருமொழி. 6 திருமொழிகளிலே இது 6வது திருமொழி. அந்த 9ஆம் திருமொழியின் 8வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் சொல்கிறான், நீ உன் பெண்ணை கோழி வெண்முட்டையாக எண்ணியிருக்கிறாய். சென்ற பாசுரத்திலே சொன்னார் அல்லவா, கோழி வெண்முட்டைக்கு என் செய்வது எந்தாய் குறுந்தடி நெடுங்கடல் வண்ணா என்று சொன்னாள் அல்லவா. ஒரு சாதாரண கோழி முட்டை தானாகவே உடைந்து போகின்ற அதனை தடியை கொண்டு தகர்க்க வேண்டுமோ? இயல்பாகவே மெலிந்து வாடும் அந்த மெல்லியலாளை உன் கடுஞ்சொற்களை கொண்டு மேலும் மேலும் மெலியச் செய்ய வேண்டுமா? அவளை இப்படி படுத்துகிறாயே என்று கேட்டிருந்தாள் அல்லவா. அதற்கு குறிப்பிட்டு சொல்கிறார் எம்பெருமான், நீ உன் பெண்ணை கோழி வெண்முட்டையாக எண்ணியிருக்கிறாய். அவள் என்னை பற்றி எப்பொழுதும் தன்னை மறந்ததாக குறை சொல்ல வேண்டியவற்றையெல்லாம் சொல்லி என்னை தன்னை கெஞ்சும்படியாக பண்ணியவள் அல்லவோ? நான் சிறுவனாகிய பிரகலாதனுக்கு உரிய நேரத்தில் உதவவில்லையா? ஒரு குரங்காகிய சுக்ரீவனுக்கு நானே போய் உதவவில்லையா என்று எம்பெருமான் சொல்ல, நீ சொல்லியபடி அடியவனிட்ட வழக்காக நீ இருப்பது உண்மையானால் நான் வந்து உன்னை கெஞ்சும்படி நீ இப்படி இருக்கலாமா? பிரகலாதனுக்கு உதவினேன் என்று சொல்கிறாய், சுக்ரீவனுக்கு உதவினேன் என்று சொல்கிறாய். அப்படி அடியவர்கள் இட்ட வழக்காக நீ இருப்பது உண்மையானால் நீயே வந்து என் பெண்ணை காத்திருக்க வேண்டும் அல்லவா? அவளை ரட்சித்திருக்க வேண்டும் அல்லவா? இப்போது நான் வந்து உன்னை கெஞ்சும்படியாக நீ இப்படி செய்திருக்கிறாயே, இப்படி இருப்பது அடுக்குமோ? உனக்கேற்ற தனிச்சிறப்பு உடையவளாகையால் இறையும் அகலகில்லேன் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொன்னது போல என் மகள் ஊடினாள். அந்த ஊடல் செய்திகள் எல்லாம் உனக்கு ஏற்றம் அல்லவோ? நீ என் மகளை இப்படி அலட்சியம் செய்யக்கூடாது என்கிறார் திருத்தாயார். உன்னிடம் ஊடல் செய்தது உனக்கு உன்னை கெஞ்சும்படியாக வைத்தாள் அகந்தையிலே என்று எண்ணும்படியாக சொல்லுகிறாய். அப்படி அல்ல. எனவே அந்த ஊடல் செய்திகளை எல்லாம் தள்ளிவிட்டு நீ என் மகளை அலட்சியம் செய்யக்கூடாது என்கிறார் திருத்தாயார். வாயில் கொண்டுள்ள நீர் போல் இவளை கருதுகிறாய் என்கிறாள் திருத்தாயார். வாயிலே எடுத்திருக்கிற நீரை உள்ளே விழுங்கலாம் அல்லது கொப்பளிக்கலாம் அல்லது வெளியே துப்பி விடலாம், எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு அந்த வாயில நீருக்கு உண்டான மரியாதை.
அதுபோல நீ இவளை வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளலாம், அவளோடு அனுபவிக்கலாம், அல்லது அவளை புறந்தள்ளி விடலாம் என்று எண்ணுகிறாய் போலும் என்கிறார் திருத்தாயார். அவ்வளவு எளிதாக ஒரு சாதாரண வாயில் உள்ள தண்ணீரை போல இவளை கருதுகிறாய், இது அடுக்குமா, இது தவறல்லவா என்று கூறுகிறார் திருத்தாயார். பொருந்தலன் ஆகம் புள்ளு வந்து ஏற, பொருந்தலன் ஆகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முடிந்த பெருமைகளோ செய்தது என்று. பொருந்தலன் ஆகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறாள் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது இன்று. பெருந்தடங்கண்ணி சுரும்பு உரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் என்று கருதுகின்றாயே. பெருந்தடங்கண்ணி சுரும்பூரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே என்பதுதான் இன்றைய பாசுரமாகும். பொருந்தலன் பொருத்தமற்றவன், மனப்பொருத்தமற்றவன், பொருந்தலன் ஆகம் புல் உவந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அன்று. அதாவது பொருந்தாத அந்த அரக்கன், மனம் பொருந்தாத அரக்கன், பிரகலாதனுடன் பொருந்தாத அரக்கன் யார்? இரணியன். இரணியனோட உடம்பு, அவன் ஆகம் பறவைகளெல்லாம் சென்று உவந்து அதன் மேல் ஏறி கழுகுகள் கடிக்கும்படியாக தனது வள்ளுகிறால் வலிமையான நகங்களால் பிளந்து அன்று பிரகலாதனுக்கு உதவினாய். பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ, சுக்ரீவனுக்காக இறங்கி வாலியை கோபித்து கொண்ட பெருமையோ செய்து, அது மாதிரி இன்று அந்த பெருமையை நினைத்து இன்று செய்வாயோ, அது மாதிரி செய்கிறாயா என்று இல்லையே. பெருந்தடங்கண்ணி சுரும்பொரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் என்று கருதுகின்றாயே. சொன்னா சொன்னா கோபம் வரும் என்று சொல்லுவோம் அல்லவா? சொன்னால் விரோதம் இது என்று சொல்லுவார். அதுபோல சொன்னால் வாயிலே கொண்ட நீரை போல இவளை நினைக்கிறாய், பரகால நாயகியை நீ எளிமையாக எளிதாக நினைக்கிறாய், அலட்சியம் செய்கிறாய் என்று சொல்கிறாள். பொருந்தலனாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது என்று. பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதை பெருமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே. கவுள் என்றால் வாய், வாயிலே கொண்ட நீர் என்று பொருளாகும். முன்பொரு சமயம் பகைவனான இரண்யனுடைய உடலிலே கழுகு முதலிய பறவைகள் மகிழ்ந்து ஏறி உண்ணும்படியாக கூரிய நகங்களால் அந்த உடலை பிளந்தோம், பெருமை வாய்ந்த சுக்ரீவனுக்கு அருள் கூர்ந்து வாலியை முடித்தோம் என்கின்ற பெருமையை நினைத்தோ இப்போது இவளை அலட்சியம் செய்கிறாய். கருங்கடல் வண்ணா, மிகப்பெரிய கண்களை உடையவளாய், தேனை உண்பதற்காக வண்டுகள் உள்ள கூந்தலை உடைய இந்த பெண்ணின் பெருமையை நீ மனதிலே கொள்ளவில்லையே. இவளிடம் நீ கொண்டிருக்கும் எண்ணத்தை பேச புகுந்தால் வாயினுள் கொள்ளப்பட்ட நீர் போல அந்த நீரை குடிக்கவும் செய்யலாம், வெளியே உமிழவும் செய்யலாம் என்பது போல விரும்பியும் தழுவலாம், விரும்பாமலும் கைவிடலாம் என்று இவளை நினைத்திருக்கிறாய் போலும் என்கிறார் திருத்தாயார். கடல் வண்ணனே, இந்த பரகால நாயகியின் அழகினை நீ சிறிதும் நினைக்கின்றில்லை. இவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? பெருந்தடங்கண்ணி, தோள்களாயிரத்தாய், முடிகளாயிரத்தாய், துணைமலை கண்களாயிரத்தாய், கால்களாயிரத்தாய் என்னும்படியான விஸ்வரூப வடிவு கொண்டு இவளை நீ அனுபவிக்க புகுந்தாலும் உன்னுடைய அந்த திருமேனி பரப்பையெல்லாம் இவள் தன் கண் கடைக்கண் நோக்கின் ஒரு மூலையிலே ஆழங்கால் படுத்திக் கொள்ள வல்லவள் தெரியுமா? இப்படிப்பட்டவளையோ நீ அலட்சியம் செய்வது? இரணியனை வள்ளுகிறால் பிளந்தொழித்த நம்முடைய பெருமைக்கும் வாலியை முடித்த நம்முடைய மிடுக்குக்கும் இவள் ஈடோ என்று நினைத்திருக்கிறாய் போலும். பிரகலாதாழ்வானுக்கு அருள் செய்வதற்காக இரணியனை முடித்தாய் என்றும், சுக்ரீவனுக்கு அருள் செய்வதற்காக வாலியை முடித்தாய் என்றும் கேள்விப்படுகிறோம். இதனால் ஆசிரித வாத்சல்யமுடையவன் நீ, அடியார்களுக்கு அருள்பவன் நீ என்பது தெரிகிறது. அந்த சீலகுணம் இவள் திறத்திலே இப்படியோ பலிக்க வேண்டும். கவுள் கொண்ட நீராம் என்பது பழமொழி. கபோலம் என்னும் வடசொல் கவுள் என சிதைந்தது என்று சொல்கிறார்கள். கவுள் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயோ? வாய்க்குள் கொள்ளப்பட்ட நீர் உள்ளே குடிப்பதற்கும் வெளியே கொப்பளிப்பதற்கும் உரியது. அப்படி அதுபோல இவளை கைப்பற்றினாலும் பற்றுவோம், விட்டாலும் விட்டிடுவோம் என்று நினைத்திருக்கிறாயே அன்றி, பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதையாகிய இவளையோ நாம் மறுப்பது என்று திருவுள்ளம் பற்றவில்லையே என்பதாகும் இதனுடைய பொருள். பொருந்தலன் என்றால் மனப்பொருத்தம் அற்றவன், பகைவன். இந்த இடத்திலே நோக்கி எடுத்துக்கொண்டால் இரணியனை அது குறித்தது. இந்த வார்த்தை பொருந்தலன் என்ற வார்த்தை இரணியனை குறிக்கிறது. பெருந்தகை கம்பீர சுவாபம் உள்ளவன் என்று சுக்ரீவனை குறிக்கிறது. இங்கு மகாராசர் என்று வால்மீகி ராமாயணத்திலே சுக்ரீவனால் மகாராசர் என்றுதான் அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருந்தகை சுக்ரீவன். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். பொருந்தலன் ஆகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து மனித பிறப்பெடுத்து அசுர இயல்புடையவனாய் இருப்பதல்லாமல் நல்ல பண்புகளோடு பொருந்தாமையை இயற்கையாக உடைய அசுரனான இரணியனுடைய மகளிர் விரும்பி தழுவிய உடலிலே கழுகும் பருந்தும் விரும்பி ஏறி கொத்தும்படியாக அவனை கூரிய நகத்தாலே கொன்று பொருந்தல நாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறாள் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது இன்று. என்றும் பெருந்தன்மையோடு கூடிய சுக்ரீவ மகாராசனுக்கு நாட்டை கொடுத்து வாலியை அம்பினாலே கோபித்து அழித்து அன்று அடியாரிடம் செய்த நடுவுநிலை தவறிய செய்திகளையெல்லாம் இங்கே கண்டோம் அல்லோமோ. அதாவது இதனை எதிர்மறையாக பொருள் கொள்ள வேண்டும். நடுவுநிலை தவறிய செய்திகள் அல்ல இவை. அப்படி சொல்லி இங்க தன்னுடைய பெண்ணுக்கு துன்பம் அளிக்கிறாய் என்பதை சொல்வதற்காக அப்படி சொல்லுகிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருந்தடங்கண்ணி கண்ணழகை அனுபவிப்பவர்கள் அனுபவ எல்லையையும் கடந்த பரப்பை உடைய கண்கள். கண்ணழகை அனுபவிப்பவர்கள் அனுபவ எல்லையையும் கடந்த பரப்பையுடைய கண்கள். பெருந்தடங்கண்ணி சுரும்பூரு கோதை வண்டுகள் மாறாத மாலையோடு கூடிய கூந்தலை உடையவள். பெருமையை நினைந்திலை இவள் சிறப்பு ஒன்றினையும் நீ நினைத்து பார்க்கவில்லை. கருங்கடல் வண்ணா கரிய நிற கடல் நிறத்தவனே பேசில் கவுள் கொண்ட நீராம் இவள் என கருதுகின்றாயே. உன் உள்ள கருத்தை பேசுவதானால் இப்பெண்ணினை வாயில் ஊற்றப்பட்ட நீரை குடிக்கவும் செய்யலாம், வெளியிலே உமிழவும் செய்யலாம் என்பது போல விரும்பியும் தழுவலாம், விரும்பாமலும் கைவிட்டு விடலாம் என்று இவளை நினைத்து கொண்டிருக்கிறாய் போலும் என்கிறார் திருத்தாயார், பரகால நாயகியின் திருத்தாயார் எம்பெருமானை நோக்கி. எனவே எம்பெருமானே, இவளை துன்புறுத்தாதே, இவளை ஏற்றுக்கொள், வந்து இவளை ஆட்கொண்டருள்வாய் என்று சொல்வதாக அமைந்த பாடல். பொருந்தல நாகம் புள்ளு வந்து ஏற வள்ளுகிறால் பிளந்து அன்று பெருந்தகைக்கு இறங்கி வாலியை முனிந்த பெருமைகளோ செய்தது இன்று. பெருந்தடங்கண்ணி சுரும்புரு கோதை வறுமையை நினைந்திலை பேசில் கருங்கடல் வண்ணா கவுள் கொண்ட நீராம் இவள் எனக் கருதுகின்றாயே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.